அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்காக மாங்காய் தொக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக 2 மாங்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த 2 மாங்காய் இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மாங்காய் பழுத்திருக்குது, அதனால் நான் அந்த ஒரு மாங்காயிலேயே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், சரிங்களா? அதை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன சொல்கிறேன் பாருங்கள். 10-15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி உரிச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம், 3 பச்சை மிளகா, எண்ணெய் வந்து 50 ml எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து சீரகம் வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணது, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்குக்கு. அது கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சு அது நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா எண்ணெய், அது வந்து அதில் போடுங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேமில் இருந்தது இல்லையா, அதை லோ ஃப்ளேமில் ஆக்கிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம சிம்மில் வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ஆட் பண்ணணுமோ அதில் ஆட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம சிம்மில் வைக்காமல் அதை செஞ்சுட்டோம்னா நம்ம போடுற பொருள் வந்து கருகிடும். அதுக்காக சொல்கிறேன் நான். அதை வந்து இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து இப்போ நம்ம பூண்டு வந்து இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து இந்த டைமில் ஆட் பண்ணுங்கள். பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரும்போது 3 பச்சை மிளகா வந்து அந்த டைமில் ஆட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையும் எடுத்து இந்த டைம் ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருள் இருக்கு இல்லையா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சீரகம், வெந்தயம் வறுத்த பொடி இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்து இந்த டைமில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 கலர் கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் போடுறேன். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இந்த அளவு நான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து துருவி வச்ச மாங்காய் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிவிடுங்க.
ரொம்ப ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ் கூட, சுட சுட ஒயிட் ரைஸ் கூட நீங்கள் அப்படியே கலக்கி ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்கு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. அப்புறம் இந்த தக்காளி சாதம், தயிர் சாதம் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் இதே மாதிரி. இந்த மாதிரி மாங்காய் தொக்கு செஞ்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு நல்லா 2 நிமிஷம் வந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் கூட விடக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் போதும். 2 நிமிஷம் இந்த மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட எண்ணெய்லாம் அப்படியே பாருங்கள் திரிஞ்சு வந்தது இல்லையா? இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இவ்வளோதான் மாங்காய் தொக்கு செய்கிறது. பார்க்கவே அப்படியே வாய் ஊறுது, சூப்பராக இருக்குல்ல? அவ்வளோதான். அதை வந்து நல்லா ஆற வச்சு நான் வந்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். 2 வாரம்னா கூட வெளியே வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் கெட்டு போகாதது. கை வைக்காமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்ச டப்பாவாக இருக்கணும். நல்லா தொடச்சி அதில் போடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம்னா கூட கெடாமல் அப்படியே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர்ஸ், இதெல்லாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே வாய் ஊறுது, டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.